ராதே கிருஷ்ணா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றினீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. அழகான திருப்பாவை பாசுர தினம் இன்று. அதில் இப்படி ஒரு பாக்ய விசேஷம் இன்னைக்கு காத்தால முதல் தரிசனம். தாடாளா தாடாளா வெண்ணெய் உண்ட தாடாளா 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 தவிட்டுப்பானை தாடாளா. தாடாளன் அப்படின்னு சொல்லுவா. தாழ் ஆளன். தாழ் அப்படின்னா திருவடி. திருவடியால் உலகத்தை அளந்தவன் தாளாளன், தாடாளன். இங்கதான் லோகநாயகின்னு தாயாருடைய சந்நிதி. ரொம்ப விசேஷமான ஒரு திவ்ய தேசம் இது. காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்னு திருநாமம். காழி உறுதியான நிலை பெற்ற அப்படி அர்த்தம். சீராம விண்ணகரம் ஆச்சரியமான ஸ்ரீராமனுடைய சன்னதியும் இருக்கு. முக்கியமா இங்க உள்ள இருக்கிறது யார் அப்படின்னா திரிவிக்ரம பெருமாள், ஓங்கி உலகளந்தவன். இடது காலை தூக்கிண்டு வலது காலை பூமியில வச்சுண்டு வலது கையில அழகா மகாபலி கொடுத்த தானத்தை வாங்கிண்டு இடது கையால ஜோரா இன்னும் ஒரு அடி எங்கேன்னு மகாபலி கிட்ட கேட்டுண்டு நிற்கக்கூடிய திரிவிக்ரம அவதார பெருமாளுடைய திவ்ய தேசம் காழிச்சீராம விண்ணகரம். சீர்காழி. அதுதான் திருமங்கை மன்னனும் இங்கே வர திருஞான சம்பந்தரும் அவரும் சந்திக்க ஒரு குரலாய் இரு நிலம் அப்படின்னு சொல்லி மூவடி நிலம் வேண்டி அழகா ஜம்முன்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம் சொல்ல அழகான ஒரு திவ்ய தேசம் காழிச்சீராம விண்ணகரம். ஆண்டாள் சந்நிதி. இங்கதான் உலகளந்த பெருமாள் திரிவிக்ரமன் ஜம்முன்னு நிற்கிறார். ரோமச முனிவர் அவருடைய தபசுக்கு மயங்கி பகவான் இங்க காட்சி கொடுத்தான். பிரம்மதேவனுடைய நீண்ட ஆயுள்ன்ற கர்வத்தை பகவான் இங்க அடக்கிறான். பிரம்மாவுடைய ஒரு நாள் இல்லாட்டி ஒரு பிரம்மாண்டம் அழியும் பொழுது இந்த ரோமச முனிவருடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முடி கீழே உதிரும். அப்போ எவ்வளோ பெரிய ஆயுசு தீர்க்க ஆயுசு அவருக்கு இருக்கும் பாருங்க. சரியா? சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு ஒரு முடி மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கணுக்கால் முடி மாதிரிலாம். இதெல்லாம் யார் சொன்னோம்னா ரோமச முனிவர் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அழகான ஒரு திவ்ய தேசம் இது, காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்னு. இந்த இடத்துல உள்ளுக்குள்ள உலகளந்த பெருமாள் இருக்கா. இந்த இடத்துல ஜோரா ஜம்முன்னு ஸ்ரீராமன் இருக்கார். அழகான திவ்ய தேசம் இது, காழிச்சீராம விண்ணகரம். தாளாளன் அழகாக தாளாலே பூமியை அளந்தவன் அவன். இந்த இடத்துல ஸ்தல விருட்சம் அழகா இங்க மணவாள மாமுனிகள் இந்த இடத்துல அழகா ஜோரா ஒரு பலாமரம். இதுதான் ஸ்தல விருட்சம். திருமங்கை ஆழ்வாரும் மயங்கின அழகான ஒரு தாளாளன் தாடாளன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரண பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். ஸோ இங்கே தான் அழகா ஜம்முன்னு அழகா இருக்கா. திருமங்கை ஆழ்வார் வந்த பொழுது இந்த பெருமாள், இந்த உற்சவ மூர்த்தி தாளாளனை இங்க இருந்த ஒரு வயசான ஸ்திரீ அவகிட்ட தான் இருந்தானவன். அவள் தவிட்டுப்பானைக்குள்ள போட்டு அவனை மூடி வச்சிருந்தா. அதனால தாடாளா தாடாளா தவிட்டுப்பானை தாடாளா தாளாளா தாடாளா வெண்ணையுண்ட தாடாளா அப்படின்னு சொல்லுவார்கள். திருமங்கை மன்னன் மயங்கின அழகான ஒரு திவ்ய தேசம். சீக்கிரம் நீங்களும் இங்க வரணும். ஓங்கி உலகளந்த அந்த திருமேனி சௌந்தரியத்தை பார்க்கணும். அத்தனை அழகு பெருமாள். அதாவது இன்னைக்கு முழுக்க பார்த்துட்டு இருக்கலாம், அத்தனை ஜோரான பெருமாள் இவர். சுவாமியினுடைய அந்த திருமேனி இன்னைக்கு முழுக்க ஜம்முன்னு அனுபவிச்சு பார்த்துட்டு இருக்கலாம். இடது கால மேல தூக்கின்றிருக்கக்கூடிய சுவாமி இதோ இப்படிதான் இங்க சுவாமி இருக்கார். இதுதான் சுவாமியினுடைய ரூபம், தாடாளன். தெரியறதா? அப்படி சங்கு எல்லாமே சாச்சென்று பெருமாளும் தலையை சாச்சென்று ஜோரா காட்சி கொடுக்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் இன்னைக்கு உங்களுக்கு இப்படி ஒரு காட்சி கொடுக்கிறார். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.